சிம்ம ராசி அன்பர்களுக்கு sani peyarchi. இந்த sani bhagavan இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களே, ஆல்ரெடி கண்டக சனியில இருந்து மன உளைச்சல், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள், பிளஸ் உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலை, இன்னும் சிலர் உங்களை சார்ந்தவங்களை இழந்து நிற்கிறீங்க. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு நெருக்கடிகள். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய கொடுத்த வாக்குக்காக, நம்பிக்கை நாணயத்துக்காக வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டியும் இன்னைக்கு எங்க உங்களுடைய தன்மானம், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சலை கடந்துட்டீங்க. இதுல நல்ல நல்ல நட்புகள் உங்களை புரிஞ்சிக்காம விலகி போனதை மட்டும் அல்லாம கிளைண்ட், தொழில், உங்களுடைய வாடிக்கையாளர்கள், பொருள் ஏற்றுமதி இறக்குமதி, தொழில் சார்ந்து எங்கெங்கெல்லாம் லிங்க் இருந்ததோ எல்லாமே டிராப் ஆகுது, எல்லாமே டவுன் ஆகுது. உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி எல்லாமே தலைகீழா மாறிட்டு இருக்கு. உங்களோட இருந்தவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு தொழில் தொடங்கி உங்களுடைய நெளிவு சுழிவுகள் தெரிஞ்சு இன்னைக்கு அவங்க எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய நிலைமை. யாரை நீங்க வேண்டியவங்க நினைச்சு இத்தனை நாள் நம்பி அவங்களோட பயணம் பண்ணீங்களோ அவங்களுக்கே உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதை விட வலி வேதனை ஏதாவது இருக்கா? அப்பேற்பட்ட துரோகங்கள் எல்லாத்தையும் கடந்து இப்போ வைராகியத்து கட்டுப்பட்டு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல இலக்கை அடையணுன்ற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை அடுத்தடியை நோக்கி எடுத்து வைக்கிறீங்க. பட் மனசுக்குள்ள இனம் புரியாத பயம், பதட்டத்தை இந்த ஏழாம் வீட்டில் இருந்த sani கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இதுல சொல்ல வேண்டியதே இல்லை, பத்தில் குரு இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. இப்ப பத்துல குரு வேற. அப்போ ஒரு புறம் இருக்கிற வேலையிலையும் டென்ஷன் மட்டும் இல்லை, உங்களோட இருந்தவங்களே உங்களுக்கு நிறைய உங்களுடைய பேர், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு பாதிப்புகள். மொத்தத்துல அவங்க வளர்ச்சிக்கு உங்களை பகடக்காயா பயன்படுத்தி உங்களுடைய பேர் புகழை கெடுத்து மற்றவங்க மேலே ஏறி போகக்கூடிய நிலைகள் கண்ணுக்கு தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சு எதையும் செய்ய முடியலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்குது. பட் இது எல்லாத்துக்கும் வழி பிறக்குமான்னு நினைக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்துல அஷ்டமச்சனி நமக்கு வருதே, அப்போ இது இன்னுமே மோசமா இருந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தாலும் ஆனால் அந்த அஷ்டம சனியில ரெண்டு விதத்துல இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ரெண்டு வீடாக, சனி பகவானுக்கு ரெண்டு வீடு இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு ரெண்டு வீடா அமையும். எக்ஸாம்பிள், மீன ராசிக்கு 11ஆம் வீடும் அவர் தான், 12ஆம் வீடும் அவர் தான். அதே போல ஒவ்வொரு ராசிக்கு இரண்டு வீடுகளா அமையும். கடகத்திற்கு 7ஆம் வீடு அவர் தான், 8ஆம் வீடு அவர் தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே 6ஆம் வீடும் அவர் தான், 7ஆம் வீடும் அவர் தான். அப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு இந்த இடத்துல உருவாயிடும். உங்களுக்கு உங்க ராசிக்கு சொல்றேன், இந்த பலன் மத்த 8 11 ராசிகள் இருக்குன்னா எல்லாருக்கும் அதை சொல்ல முடியாது. இதே அஷ்டம சனி மத்தவங்களுக்கு வரும்போது அது வேற மாதிரி வேலை செய்யும். இதே கடகராசிக்கு ரொம்ப மோசமா இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு ஒரு விதத்துல மைனஸ், ஒரு விதத்துல பிளஸ் இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு உண்டாகும். அப்போ சிலர் தொழிலே பறிபோய் நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. இன்னும் சிலருக்கு உங்க வேலை முடிஞ்சது, நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருந்திருக்கும். முயற்சி எடுத்தும் கிடைக்காத ஒரு நிலைமை, நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண போறோன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு புறம் இந்த sani peyarchi அதாவது 29 மார்ச் 2025 பயிற்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி மீண்டும் 2027 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த பயிற்சியுடைய காலநிலை இருக்கு. அப்போ இந்த 2.5 வருஷத்துல முதலில் இப்போ குரு பெயர்ச்சி வந்து மே மாசம் 5ஆம் தேதி, மே மாசம் பெயர்ச்சி ஆயிடும். அப்போ அந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடும். ஒரு புறம் குரு உங்களுக்கு பலமான ரீதியில வரப்போறார். 10ல் இருந்த குரு பதவி பறி போகிற அளவுக்கு சிலருக்கெல்லாம் வேலையே போயிடுமோன்ற அளவுக்கு பயம், பதட்டம், என்னைக்கோ செய்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இப்ப பாதிப்புகள் நினைச்சு பார்க்க கூட இல்லை. அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தலைவலியா இருந்திருக்கும். அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்குற இடத்துல குரு பகவான் ஒரு பக்கம் இருக்கார். ரெண்டாவது, இத்தனை நாளா 6ஆம் வீட்டிற்கு அதிபதி 7இல் நின்றால் என்ன நடக்கும்? 7ன்றது மனைவி சம்பந்தப்பட்ட இடம். நிறைய பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலம் உருவாயிருக்கும். திருமணமாகி கொஞ்ச நாளையே காரணமே இல்லாம இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோமேன்ற ஒரு குழப்பம், அது டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ அந்த 7ஆம் இடம் ஒன்னும் மனைவி சார்ந்த இடம். ஒரே வீட்டில் இருந்து ரெண்டு பேரும் பேச முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாகி இருக்கும். மூன்றாவது நபர்களால் வந்தது, அவங்களுக்கு டைரக்டா வந்தது கிடையாது. யாருடைய பேச்சோ எடுத்து பேசும்போது அது ஆர்கியூமெண்டா மாறி இப்ப பெரிய லெவல்ல பிரச்சனையாகிடுச்சு. அந்த லெவலுக்கு குழப்பங்கள். அதுலயும் தாண்டி உங்களுடைய உறவினர்கள், அதுவும் 7ஆம் இடத்தை தான் குறிக்கும். அந்த உறவினர்கள் யார் ஒரு காலகட்டத்தில் உங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு உங்க வளர்ச்சியை கண்டு உங்களோட வந்து நெருங்கினாங்களோ, இப்போ உங்களுடைய வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் கண்டு உங்களுடைய சரிவுகளை பார்த்து இன்னைக்கு உங்களை அப்படியே ஏளனமா பார்க்கக்கூடிய நிலை, சில தரக்குறைவான சில விமர்சனம் செய்யக்கூடிய நிலை, இன்னைக்கு உங்களோட இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலை, குறிப்பா திருமண பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுக்கு அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவருக்கும் சரி, தன் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய திருமண சிம்மராசி அன்பர்களும் சரி, இப்போ அவங்களுடைய குடுக்கல் வாங்கல் வரவு செலவும் சொந்த பந்த ரீதியில் இருக்கிற இடத்திலேயே சில மறைமுகமான சூழ்ச்சிகளால இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை உடைச்சு இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. இது எல்லாத்தையும் உடைக்கிற அளவுக்கு வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு இப்ப நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனைகளும் சேர்த்துதான் சொல்றேன். உங்களுக்கு ஆறாம் பாவாதிபதி ஏழில் இருந்ததுனால இந்த உறவு முறைகள் பாதிச்சது, உங்களுடைய கிளைண்ட் உங்களுடைய தொழில் சார்ந்த அந்த லிங்க் எல்லாம் பாதிச்சது, மனைவி சார்ந்த விதத்துல பாதிச்சது, பிள்ளைகளுடைய திருமண முயற்சிகள் அதற்குரிய திருமண செய்த அந்த இடம் அவங்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கு கேள்விக்குறியாகிற அளவுக்கு அவங்களுக்கே டைவர்ஸ் வரக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை செய்த இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனினால இது எல்லாமே உருவாகக்கூடிய நிலை இருந்தது இல்லையா? இந்த நிலைக்கு இப்ப இந்த ஆறாம் வீட்டிற்கு அதிபதி சத்ரு ஸ்தானாதிபதி மீண்டும் பெயர்ச்சியாகி இப்போ அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு போறார். கெட்டவன் மீண்டும் கெட போறார். கெட்டவன் ஏழாம் பார்வையில் நல்ல இடத்துல வந்து நிற்கும் பொழுது அந்த இடத்தை கெடுத்துட்டார். இப்ப கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது அந்த சத்துரு சம்பந்தப்பட்ட இடம் இந்த இடத்துல பலம் கிடைச்சதும் போது உங்களை பலவீனம் அடைய செய்தது. இப்போ இந்த இடத்திற்கு அதிபதி மீண்டும் அஷ்டமஸ்தானத்திற்கு போகும் பொழுது அந்த கெட்டவனை மீண்டும் கெட போறான். அப்போ உங்க எதிரிகள் பலவீனம் அடைய போறாங்க, நீங்க பலம் பெற போறீங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து அலட்சியமா பார்த்து உங்களை வந்து விமர்சனம் பண்ணாங்களோ, யாரை கண்டு இவங்களால நமக்கு வரவு செலவு ரீதியில மதிப்பு மரியாதை கெட்டு போயிடுமோன்னு நினைச்சீங்களோ, அவங்களுக்கு எதிரில் கம்பீரமா எழுந்து நிற்கக்கூடிய அருமையான நேரம் இது. முயற்சிகள் பெரிய இலக்கை உண்டாக்கிடும், சக்சஸ்ஃபுல்லான லைஃபை உருவாக்கிடும். அந்த அளவுக்கு இந்த sani உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். என்ன எல்லாரும் அஷ்டம சனியை நெகட்டிவா சொல்லுவாங்க, இவர் பாசிட்டிவா சொல்றாருன்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா சொல்றேன், கமெண்ட்ல வரும், எனக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த அஷ்டம சனியில நான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன்ட்டு கண்டிப்பா சில கமெண்ட்ஸ் வரும். அந்த லெவலுக்கு இதுல வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் இருக்கு. அதனால எப்பவுமே நெகட்டிவை நோக்கி நம்ம செயல்பட்டா, நம்ம என்ன நினைச்சு ஒரு விஷயத்துல இறங்குறோமோ அதை நோக்கி தான் நம்மளுடைய செயலும் இருக்கும், அதை சுத்தி தான் நம்மளுடைய வைப்ரேஷனும் இருக்கும். ஆக்டிவா இறங்கி செயல்படுங்க, நல்லது நடக்கும். அகலக்கால் வைக்காதீங்க, கடன் வாங்கி ரிஸ்க் எடுத்து ஒண்ணு செய்ய வேண்டாம். இருக்கிறத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முழு முயற்சியில ஹார்ட் ஒர்க்ல இறங்குங்க, கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. கடந்த காலகட்டங்களில் 99% ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட் எல்லாமே ஹை லெவல்ல கொண்டு போய் தூக்கம் இல்லாம முடிச்சீங்க. ஆனா 99% முடிச்சு 1% அது ஃபெயிலியர் ஆச்சு. ஆனா அது சக்சஸ்ஃபுல் ஆக வேண்டிய விஷயம். காரணமே இல்லாம சில ஃபெயிலியரை சந்திச்சீங்க. அந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டங்களில் அதே போல ஆயிடுமோ அப்படின்ற எண்ணங்களோட எல்லாம் இருந்துராதீங்க. கண்டிப்பா சொல்றேன், இப்ப முடியாததை அடுத்தது முடிச்சிருவீங்க. இன்னும் உங்க ஜாதகத்துல ஜனன ஜாதகத்தில் உங்க லக்னம்ன்றது ஒண்ணு இருக்கு. அந்த லக்னத்திற்கு நடக்கக்கூடிய திசை, ஒருவேளை உங்களுக்கு ஒரு கும்ப லக்னமா இருக்கட்டும், உங்களுக்கு sani bhagavan உச்சத்தில் எங்க துலாமில் இருக்கிறாருன்னு வச்சுக்க, அவர் திசையே உங்களுக்கு நடக்குதுன்னு வைங்க, என்ன வேணும்? இதை விட என்ன வேணும்? லைஃப்ல நீங்க தான் ஸ்டார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போ இதே சிம்மராசியில பாதிக்கப்படக்கூடிய இதே சிம்ம ராசிக்கு ஒருவேளை உங்களுக்கு சந்திரனுடைய திசை நடக்குது, உங்களுக்கு ஒரு சந்திர திசை நடக்குது, அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதே கும்பராசியா இருக்குது, கண்டிப்பா சொல்றேன் லைஃபே உங்களுக்கு அவங்களுக்கு பிளாக் ஆயிடும். லைஃப் பிளாக் ஆயிடும். கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இருக்காது. பெற்ற குழந்தைகளுக்கு உண்டான ஒரு மேன்மைகள் இல்லாம கடனாளியா நின்று தேவையில்லாத அவமானங்களும் மன உளைச்சலும் இனம் புரியாத வழிவேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. சிலர் பெண்கள் எல்லாம் ஒன் மேன் ஆர்மி மாதிரி லைஃப்ல எல்லாமே இழந்து தன் முயற்சியால எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல ஒரு லக்னத்தை பொறுத்து எல்லா விஷயங்களும் மாறும். ஒரு திசாபுர்த்தியை பொறுத்து சில விஷயங்கள் அப்படியே நெகட்டிவாகவும் இருக்கும், சில விஷயங்கள் டாப் லெவல்ல பாசிட்டிவா இருக்கும். நெகட்டிவான ஒரு கோச்சாரத்துல டாப் லெவல்ல பாசிட்டிவா இருக்கும். அதனால தயவு செய்து ஒரு விஷயத்தை ஒரே கோணத்துல பார்க்காதீங்க. அதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. அதை சார்ந்து முடிவு எடுத்தீங்கனாலும் முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். மேலும் சிம்மராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய, ஏன்னா சனி ஏழில் இருந்து டைரக்டா உங்க ராசியை பார்த்தார், கண்டிப்பா ஆரோக்கிய பாதிப்புகள் கொடுத்திருக்கும், நிறைய மன உளைச்சல்கள் உண்டாகி இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு, ஜவ்வு, எலும்பு, குறிப்பா சிலருக்கு ஹார்ட் சர்ஜரி செய்யக்கூடிய பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். சிலருக்கு பிளாக் ஸ்ட்ரோக்கே வந்திருக்கும். உண்மையிலேயே நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். அதனால இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரதுக்கு உண்டான அருமையான ஒரு வழி இந்த அஷ்டம சனி ஒரு பக்கம் எட்டாம் வீட்டிற்கு வந்தாலும் இதுல இந்த விதத்துல ரிலீஃப் கிடைச்சிடும். குரு பெயர்ச்சியினால உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். கண்டிப்பா கேர்ஃபுல்லா வேலையை செய்யுங்க. நல்ல ஹார்ட் ஒர்க்கால இருக்கிற இடத்தை தக்க வச்சுக்குவீங்க. எதுலையும் டவுன் ஆயிட மாட்டீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் அழகா ஃபேஸ் பண்ணுவீங்க. மூன்றாவது தேர்ட் பர்சனை உள்ள என்ட்ரி பண்ண விடாதீங்க. அடுத்தவங்களை நம்பி உங்களுடைய வீக்னஸ், உங்க பிரச்சனைகள், உங்களுடைய பலவீனம் எதையும் சொல்லாதீங்க. வேண்டாம். உங்களோட வச்சுக்கிங்க. நீங்க உங்க பிரச்சனை நீங்க தான் சாதிக்க முடியும், சம்பாதிக்க, அதாவது சமாளிக்க முடியும். மத்தவங்க உங்க பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். நீங்க பலமா இருந்தா மட்டும்தான், நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்கன்னா மட்டும்தான், உங்களுடைய பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க நல்ல குரோத்தா இருக்கிறீங்கன்னா மட்டும்தான் உனக்கு நான் என்ன வேணாலும் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி பக்கம் வந்து நிற்பாங்க. பலவீனமா இருக்கிறீங்கனாலே உங்களுடைய பலவீனத்தை கொண்டு உங்களை பலவீனம் ஆக்குறதுக்கும் சரி, உங்களை விட்டு விலகி போறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால எந்த ஒரு விஷயம் உங்களோட இருக்கட்டும், முயற்சிகளை பலப்படுத்துங்க. குடும்ப ரீதியில ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்து பார்த்து செய்யுங்க. வண்டி வாகனங்களில் மட்டும் எச்சரிக்கை வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது ரொம்ப எச்சரிக்கை இருக்கும். ஆரோக்கிய ரீதியில அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, அது நல்ல விஷயம். அடுத்தது பணம் கொடுக்கல் வாங்கல, அடுத்தவங்களை நம்பி கொடுக்கறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் இருந்தா மட்டும் கொடுங்க, இல்லைன்னா வேண்டியது இல்லை. அதே சமயம் வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயம், மாய பிம்பங்களை நம்பாதீங்க.
கண்ணுக்கு தெரியாத ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவ்வளவு போட்டா இவ்வளவு வரும் இவ்வளவு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த 2.5 வருஷத்துக்கு அந்த பக்கமே போகாதீங்க. அப்படி போறீங்கன்னா ஒருவேளை 100% எனக்கு இது பாசிட்டிவா இருக்குன்னா போங்க. பட் என்னை பொறுத்தவரையிலும் 99% அவாய்ட் பண்றது நல்லது. மற்றவங்களை அதிகமா நம்பி ஒரு விஷயத்துல இறங்க வேண்டாம். உங்களை மட்டும் நம்பி நீங்க இறங்குங்க. மற்றவங்க சிம்மராசி அன்பர்களை தான் மற்றவங்க நம்புவாங்க. ஆனா சிம்மராசி அன்பர்கள் வேற யாரை நம்பினாலும் மரமேறி கைவிடுறது ஒண்ணும் நம்புறது ஒண்ணுன்ற மாதிரியான சில பாதிப்புகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அதனால யாருக்கும் செய்ய வேண்டாம்னு சொல்லல, நல்லது செய்யுங்க. கர்மான்றது உண்மை. ஏன்னா அது நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்க. நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும். அது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க மத்தவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க, பெண்களும் சரி ஆண்களும் சரி, ரொம்ப சிரமங்களை கடந்து சாதிக்கக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள். அதனால நீங்க நல்லதை விதைச்சிருக்கிறீங்க, அது நல்லா முளைக்க போகுது. அதனுடைய அறுவடை காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால தன்னம்பிக்கையோட இறங்கி செயல்பட்டால் நல்ல ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் குடும்பத்துல நடக்கும். குறிப்பா வீடு பூமி சார்ந்த விஷயங்கள் வாங்க வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம வாங்குங்க, செயல்படுங்க.